Welcome to five minute videos. Urban legends and folklore சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது நம்ம இந்தியாவோட ஒடிசா மாநிலத்தில் இருக்க கோனார்க் சூரிய கோயில் சம்பந்தமாக சொல்லப்படுற சில ஹாண்டடான ஸ்டோரிஸை பற்றியும் வேறு சில கதைகளை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவோட ஒடிசா மாநிலத்தில் இருக்க ஒரு முக்கியமான இடம் தான் கோனார்க்ல கட்டப்பட்டிருக்க சூரியனுக்கான கோயில். பதிமூன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்தில், இன்னும் சரியா சொல்ல போனா கிபி ஆயிரத்தி இருநூற்று ஐம்பதுகள் டைம்ல கிழக்கு கங்கை வம்சாவளியை சேர்ந்த முதலாம் நரசிம்ம தேவான்ற அரசனால இது கட்டப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்க மிக முக்கியமான கோவில்கள்ல ஒன்னா பார்க்கப்படுற இது யுனெஸ்கோவால வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த கோனார்க் கோவிலை பத்தி, அதாவது அதோட கட்டுமானத்தை பத்தி பேச தெரிஞ்சுக்க நிறையவே விஷயங்கள் இருக்கு. பட் இந்த வீடியோ அதை பத்தினது கிடையாது. இந்த கோவிலுக்கு பின்னாடி நிறையவே interesting ஆன ஹாண்டிங்கான ஸ்டோரிஸும் சொல்லப்படுது. அதை பத்தி எல்லாம் தான் இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். இந்த கோவிலோட கட்டுமானத்துல இருந்தே இது சம்பந்தமான கதைகள் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அந்த கதைப்படி பார்க்கும்போது இந்த கோவிலை மன்னர் முதலாம் நரசிம்மதேவா பன்னிரண்டு ஆண்டுகளுக்குள்ள கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருந்தாராம். இதுக்கான வேலைகளை பிஷு மகாராணான்ற ஒரு ஸ்தபதி கிட்ட அவரு ஒப்படைச்சிருக்காரு. அந்த ஸ்தபதிக்கு கீழே வேலை பார்க்க ஆயிரத்தி இருநூறு பேரையும் மன்னர் அனுப்பி இருக்காரு. அவ்வளவு பேருக்குமான சாப்பாடு, தங்குமிடம், மற்ற வசதிகள் எல்லாத்தையுமே மன்னர் செஞ்சு கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அவங்க என்னென்ன கேட்கறாங்களோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கவும் தன்னோட மந்திரிகள் கிட்ட சொல்லியிருக்காரு மன்னர். ஆனா அவங்களுக்கு இருக்க ஒரே கட்டுப்பாடு என்னன்னா பன்னெண்டு வருடத்துக்குள்ள அந்த கோவிலை கட்டி முடிக்கணும்ன்றது மட்டும்தான். அப்படி கட்டி முடிக்கலன்னா கடுமையான தண்டனைகள் கிடைக்கும்னு அறிவிச்சிருந்தாராம் மன்னர். இப்போ இருக்க மாதிரியான பவர் டூல்ஸ் எதுவுமே அந்த காலகட்டத்தில் கிடையாது. கைகளாலேயே தான் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும். அப்படி செஞ்சு முடிக்கிறதும் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. கை தேர்ந்த ஸ்தபதிகளாலேயே ஒரு கோவிலை கட்டி முடிக்க பல வருஷங்களாகும். அதையெல்லாம் மீறி தான் அந்த காலகட்டங்கள்ல பல்வேறு கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி அங்க போன எல்லாரும் ஸ்தபதி பிஷு மகாராணாவுக்கு கீழே அவர் போட்டிருந்த பிளான் படி பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோவிலும் அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அழகா வர ஆரம்பிச்சுதான். ஒரு தேர் மாதிரி அந்த கோவிலை உருவாக்கிட்டு வந்திருக்காரு பிஷு மகாராணா. ஆனா மன்னர் சொல்லி இருந்த அந்த பன்னெண்டு வருஷன்ற காலக்கெடுக்குள்ள பிஷு மகாராணானாலையும் அந்த கோவிலை முழுசா கட்டி முடிக்க முடியலையாம். மன்னருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா ஸ்தபதியோட சேர்த்து ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் தண்டனை கிடைக்கும். ஏன் அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குதான். இது சம்பந்தமான பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் கடத்தி வந்திருக்காங்க அங்க இருந்த மக்கள். அப்போ ஒரு நாள் அந்த கோவிலுக்கு ஒரு சின்ன பையன் வந்திருக்கான். தன்னோட பேரு தர்மபாதான்னு அறிமுகப்படுத்திக்கிட்ட அந்த சின்ன பையன் என்ன சொல்லியிருக்கான்னா, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, மன்னர் நரசிம்மதேவா கிட்ட இருந்து நான் உங்க எல்லாரையும் காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். அங்க இருந்தவங்கெல்லாம் அதெல்லாம் சரிப்பா, நீ யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் இந்த கோவிலை கட்டிட்டு இருக்க ஸ்தபதி பிஷு மகாராணாவோட புள்ளதான்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். இது நடக்கும்போது ஸ்தபதி பிஷு மகாராணா அந்த இடத்துல இல்ல, மன்னரோட கோபத்துக்கு ஆளாயிடுவோம்னு அவரு வேற எங்கேயோ தலைமறைவா இருந்திருக்கார் போல. இதை கேட்டதும் அங்கிருந்த மக்களும் சரி ஸ்தபதியோட பையன்தானு அமைதியாயிருக்காங்க. இந்த நேரத்துல மன்னரும் கோவமா கோனார்க்கு வந்திருக்காரு. அந்த பையன் மக்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே அவங்கள காப்பாத்தவும் மன்னரோட கோவத்தை குறைக்கவும் பக்கத்துல இருந்த கடல்ல குதிச்சு தன்னோட உயிரையே விட்டுட்டானா. இதை பார்த்த மன்னர் வருத்தம் அடைஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த மக்களை கொல்ல வேண்டாம்னு சொல்லி ஸ்தபதிய கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. அவர் மன்னரோட கோவத்துக்கு பயந்து ஏற்கனவே தலைமறைவா இருந்ததால சில நாட்கள் கழிச்சுதான் அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு மன்னர் முன்னாடி கூட்டிட்டு வந்து நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஸ்தபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அந்த மாதிரி ஒரு புள்ளையே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பையன் யாருன்ற குழப்பம் எல்லாருக்குமே ஏற்பட்டிருந்தது. அப்பதான் ஒருத்தரோட கனவுல சூரிய பகவான் வந்து நான் தான் அந்த சின்ன பையன்னு சொன்னாராம். இத மறுநாள் அந்த மன்னர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட மன்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருக்காக நான் அந்த கோவிலை கட்டணும், அவரே கடலோட போயிட்டதால இனிமே அந்த கோவிலுக்கு எந்த விதமான பூஜையும் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அந்த கோவிலை அப்படியே கைவிட்டதா ஒரு கதை சொல்லப்படுது. ஆக்சுவலா இப்போ இந்த கோவில்ல எந்த ஒரு வழிபாடும் மேற்கொள்ளப்படுவது கிடையாது. சொல்லப்போனா ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோயில் இருந்ததே கூட யாருக்குமே தெரியாது. இந்த கோவில் இப்படி ஒரு நிலைக்கு வந்ததுக்கு வேறு சில காரணங்களும் சொல்லப்படுது. அதையெல்லாம் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நாம பார்த்த இந்த கதை இல்லாம இந்த கோவில் சம்பந்தமா சொல்லப்படுற வேறு சில கதைகளும் இந்த கோவில்ல பூஜைகள் ஏன் நிறுத்தப்பட்டுச்சு, இந்த கோவில் எப்படி சிதிலமடைந்ததுன்றதுக்கு சம்பந்தமானதாவே இருக்கு. அடுத்து நாம பார்க்க போற கதையவே இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா கூட எடுத்துக்கலாம். இந்த கதையின்படி பார்க்கும்போது இந்த கோவில் கட்டப்பட்டு முறையா செயல்பட ஆரம்பிச்சதாவும், அப்படி செயல்பட ஆரம்பிச்ச வாட்டி அங்க பல தேவரடியார்களை கொண்டு வந்து குடி வச்சிருக்காங்க. இது அந்த டைம்ல எல்லா கோவில்கள்லயுமே வழக்கமா இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இவங்க தினமும் கடவுளுக்கு பூஜைகள், கலை நிகழ்ச்சிகள்னு கோயில்ல செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஆரம்பத்துல அந்த சிஸ்டம் ஓரளவுக்கு கரெக்டா தான் போயிட்டு இருந்திருக்கு. பின்னாட்கள்ல தான் அது ரொம்ப மோசமா மாறி இருக்க போல. அதை பத்தி இங்க பேச வேணாம். அப்படி இருந்த நிலையில அந்த கோவில்ல இருந்த ஒரு தேவரடியார் மேல ஒரு மோசமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதாகவும், அதுக்கு ரொம்பவே கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டதாகவும், ஆனா நான் தப்பு செய்யவே இல்லைன்னு அந்த தேவரடியார் மன்றாடியதாகவும், ஆனா தான் நிரபராதி தான் அவங்களால நிரூபிக்க முடியாம போனதால அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சான். எந்த தவறும் செய்யாத நமக்கு தண்டனை கிடைச்சிருச்சேன்ற கோபத்துல அவங்க இறந்து போவதற்கு முன்னாடி அந்த கோவில்ல இனி எந்த பூஜையும் நடக்காம போகட்டும்னு, இந்த கோவிலை இடிஞ்சு போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டு இறந்து போயிட்டாங்களாம். அந்த சாபத்தின் காரணமா அடுத்து வந்த சில வருடங்கள்லயே அந்த கோவிலுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும், அதன் தொடர்ச்சியா அந்த கோவிலோட ஒரு பகுதியே சிதிலமடைஞ்சு பூஜைகள் எல்லாம் நின்று போனதாகவும் ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதையின்படி என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த கோவில் கட்டப்பட்ட சமயத்துல அந்த கோவில்ல ரொம்பவே ஆச்சரியமான நிறைய விடயங்களை செஞ்சு வச்சிருந்தாங்களாம். அதுல முக்கியமான ஒன்னா சொல்லப்படுறது, அந்த கோவில்ல இருந்த சூரியனோட சிலை மிதக்கிற மாதிரியெல்லாம் உருவாக்கி இருந்ததா சொல்றாங்க. இதை எப்படி அச்சீவ் பண்ணதா சொல்றாங்கன்னா, லோட்ஸ்டோன்னு சொல்லப்படக்கூடிய இயற்கையாவே காந்தத்தன்மை கொண்ட ஒரு வகை பாறைகள் இருக்கு. அப்படிப்பட்ட பாறைகள்ல ஒரு பெரிய பாறையா கண்டிப்பா அது பல டன்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த பாறையா அந்த கோவிலுக்குள்ள குறிப்பிட்ட நான்கு மூலைகள்ல வச்சு அதன் மேல இரும்புனால செஞ்ச சூரியனோட சிலையை வச்சதாவும், அப்படி வைக்கும்போது அந்த காந்தத்தன்மையால அந்த சூரியனோட சிலை மிதந்ததாவும் அது பார்க்கறதுக்கு பறக்கிற மாதிரி இருந்ததாவும் அதை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டு போனதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் உருவாக்கப்பட்ட சமயத்துல இது கடற்கரையில தான் இருந்திருக்கு. அப்போ அந்த வழியா பெங்காலுக்கு போகக்கூடிய கப்பல்கள்ல இருந்த திசை காட்டி கருவிகள் இந்த மிகப்பெரிய கல்லோட காந்த விசையினால சரியா செயல்படாம போனதாகவும், இதனால பல்வேறு கப்பல்கள் பாதிக்கப்பட்டதாகவும், இதுல கோபமடைந்த ஒரு போர்ச்சுகீசிய கப்பலை சேர்ந்த மாலுமிகள் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல இந்த கோவிலை தாக்கி சேதப்படுத்தினது மட்டும் இல்லாம அந்த கற்களை அப்புறப்படுத்திட்டு அதுக்கு மேல இருந்த சூரியனோட விக்கிரகத்தை எடுத்துட்டு போயிட்டதாகவும், அதுக்கப்புறம் கடவுள் அங்க இல்லாம போனதால மக்கள் அந்த கோவிலுக்கு வருவதே குறைய ஆரம்பிச்சு அப்படியே நின்னு போனதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. போர்ச்சுகீசியர்கள் அந்த கோவிலை இடிக்கும் போது அந்த கோவில்ல இருந்த தேவரடியார்கள் பல பேர் அதுல மாட்டி இறந்து போனதாகவும், அதுக்கப்புறம் அந்த கோவில்ல நடந்த எல்லா பூஜைகளும் நின்னு போனதாகவும் சொல்லப்படுது. இது நடந்த சில காலங்கள் கழிச்சு அந்த கோவில்ல இறந்து போன தேவரடியார்களோட ஆன்மா அந்த கோவிலை சுற்றி வர ஆரம்பிச்சதாகவும், இரவு நேரங்கள்ல அந்த வழியா நடந்து போகும்போது பெண்கள் சிரிக்கிற சத்தமும் சலங்கை ஒலிகளும் பாட்டு பாடும் சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. ஏன் இப்பவுமே கூட ராத்திரி நேரங்கள்ல அந்த கோவிலை சுற்றி இன்னமும் அந்த சத்தங்களை கேட்க முடியும்னு ஒரு அமைதியான இரவு நேரத்துல கவனிச்சா அவங்க பாடுவதை கூட நம்மளால கேட்க முடியுன்ற மாதிரியான கதைகளையும் கேட்க முடியுது. இப்படி இந்த கோனார்க் சன் டெம்பிள் இடிக்கப்பட்டதுக்கு பின்னாடியும் அங்க நடந்து வந்த பூஜை நிறுத்தப்பட்ட ஆர் நின்னு போனதுக்கான தகவல்கள், இன்னும் சொல்ல போனா இத கதைகள்னு சொல்றது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில் இந்த நிலையில இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருப்பதா சொல்றாங்க. அந்த காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுகள் டைம்ல ஒரிசாவை கஜபதி முகுந்த தேவான்ற மன்னர் ஆண்டு வந்திருக்காரு. இந்த டைம்ல முகல்ஸ் நார்த் இந்தியாவுல புகுந்து ஒரு வலுவான அரசாங்கத்தை நிறுவி இருந்தாங்க. அதோட தொடர்ச்சியா பெங்கால்ல ஆப்கானை சேர்ந்த சுலைமான் கான் கரானின்ற ஒரு நபர் ரூல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த சுலைமான் ஒரிசா மேல போர் தொடுத்து போய் ஒரிசாவை பிடிக்கவும் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா மன்னர் கஜபதி அவர்களோட படைய சுலைமானால எதிர்க்க முடியல. அவரோட ஏற்பட்ட போர்கள்ல தோர்த்து பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சுலைமானுக்கு ஏற்பட்டிருக்கு. அவரை எப்படியாவது தோற்கடிக்கணும்னு சுலைமான் தந்திரமா யோசிக்க ஆரம்பிச்சாராம். அப்போ ஒரிசாவோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கூர்ந்து கவனிக்கும் போது மன்னர் கஜபதி அவர்களோட படையில இருந்த லோச்சான் ராய்ன்ற ஒரு இந்து தளபதி தான் இதுக்கு முக்கியமான நபரா இருந்ததும் அவருக்கு தெரிய வந்திருக்கு. இவரை எப்படியாவது மன்னர் கஜபதி கிட்ட இருந்து பிரிச்சாகணும்னு யோசிச்சுக்கிட்டே சமாதானம் பேசுறதுக்காகன்னு சொல்லி சுலைமான் மன்னர் கஜபதி கிட்ட தூது விட்டிருக்காரு.
மன்னர் கஜபதியும் என்ன விஷயம்ன்றதை புரிஞ்சுக்காம தனக்கு பதிலா தன்னோட முக்கியமான தளபதிகள்ல ஒருத்தரான லோச்சன் ராய பெங்காலுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அங்க வந்த லோச்சன் ராய எப்படியாவது தனக்கு கீழே கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காரு சுலைமான். பெங்காலுக்கு வந்த லோச்சன் ராய் சுலைமான் கிட்ட பிடி கொடுக்காமையே பேசி வந்திருக்காரு. அப்போ எதேர்ச்சியா சுலைமானோட பெண்ணை பார்த்திருக்காரு லோச்சன் ராய். ரொம்ப அழகா இருந்த அந்த பொண்ணை பார்த்ததும் லோச்சன் ராய்க்கு காதல் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி சுலைமான் கிட்டையும் அவர் சொல்லி இருக்காரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சுலைமான் மகளை திருமணம் பண்ணி கொடுக்கறேன், ஆனா நீ ஒரு முஸ்லீமா மாறணும்னு சொன்னாராம். ஆனா அதுக்கு மறுத்துட்டு உங்க பொண்ணை வேணா ஹிந்து மதத்துக்கு மாத்திக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாராம். அதுக்கும் சுலைமான் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட லோச்சன் ராய் உடனடியா கிளம்பி ஒரிசாவுக்கு வந்து தன்னோட ஆசையை பத்தி அங்க இருந்தவங்க கிட்ட எல்லாம் சொன்னாராம். ஆனா அதுக்கு இந்து மதத்தை சேர்ந்த பண்டிதர்கள் அப்படியெல்லாம் மதமாற்ற முடியாது பண்ண சொல்லியிருக்காங்க. இதனால லோச்சன் ராய் பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்காரு. இனி இந்த மதமும் இந்த ஊரும் வேணான்னு முடிவெடுத்த லோச்சன் ராய் தன்னோட பதவி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரிசாவை விட்டு வெளியே போனாராம். வெளியே போனதுக்கு அப்புறம் சுலைமானோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்து மதத்தை விட்டு இஸ்லாமுக்கு மாறினாராம். மாறினதுக்கு அப்புறம் சுலைமானோட பெண்ணை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம மன்னர் கஜபதியோட பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரியுன்றதால சுலைமானோட படைகளோடு சேர்ந்து ஒரிசா மேல படையெடுத்து வந்தாராம் லோச்சன் ராய். அப்போ நடந்த போர்ல மன்னர் கஜபதி வீழ்த்தப்பட்டதாவும் அதுக்கப்புறம் பல ஊர்களுக்கு புகுந்த லோச்சன் ராய் இவர் மதம் மாறினதுக்கு அப்புறமா இவரை காலாபஹாதுன்னு குறிப்பிடுறாங்க. இவர் ஊருக்குள்ள புகுந்து ஆயிரக்கணக்கானவங்களை வலுக்கட்டாயமா இஸ்லாம் மதத்துக்கு மாற வச்சாராம். அது மட்டும் இல்லாம பல்வேறு இந்து கோவில்களும் இவரால அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. அதுல கோனார்க்ல இருக்க இந்த கோவிலும் அடக்கம்னும் இதனால மாபெரும் சேதமடைந்த கோனார்க் கோவில்ல தெய்வ வழிபாடு முற்றிலுமா நின்று போய் நாளடைவுல அது சுற்றிலும் மரம் செடி கொடிகள் வளர்ந்து ரொம்பவே மோசமான நிலைக்கு போனதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. இந்த மாதிரியான கதைகள் மட்டும் இல்லாம இந்த கோவில் இருக்க பகுதியில ஒரு காலத்துல மிகப்பெரிய பூகம்பம் வந்ததாகவும் அதன் காரணமா இந்த கோவில் இடிஞ்சிருக்கலானும் தொடர்ச்சியா அதை சரி செய்ய ஆள் இல்லாம போனதால அது அப்படியே கைவிடப்பட்டிருக்கலானும் சொல்றாங்க. இப்படி கோனார்க் சூரிய கோவிலுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கதைகள் சொல்லப்படுது. இப்போ இது வரைக்கும் கோவில் சம்பந்தமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க உண்மையான தகவல்களை பத்தி பார்க்கலாம். கோனார்க் சூரிய கோவில் பத்தி சொல்லப்படுற இந்த கதைகள் எல்லாம் உண்மையான்னு கேட்டா நோ, எதுவுமே உண்மை கிடையாது. அதாவது இதை உண்மைதான் நிறுவுவதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. அப்போ என்னதான் உண்மை? அதை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த கோவில் கட்டப்பட்டதுல இருந்து ஆயிரத்தி ஐநூறுகள் வரைக்குமே கூட இங்க டெய்லியும் வழிபாடுகள் நடந்து வந்திருக்குதான். அதுக்கான பல்வேறு எவிடன்ஸும் இருக்கு. உதாரணத்துக்கு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலுல இந்த பகுதியை ஆண்டு வந்த நான்காம் நரசிம்மரோட காலத்துல வெளியிடப்பட்ட ஒரு செப்பு பட்டயத்துல அந்த காலத்துல முழுவதுமா கட்டப்பட்டிருந்த கோவில்ல பூஜைகள் நடந்ததற்கான தகவல்களை பார்க்க முடிவதா சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி எழுதப்பட்ட சில செப்பு பட்டயங்களையும் இதே மாதிரியான தகவல்களை பார்க்க முடியுது.
ஸோ இந்த கோவிலுக்கு ஆரம்ப காலத்துல பூஜைகள் நடத்தப்பட்டிருக்குதான். இதுதான் உண்மை. இதை தாண்டி இதுக்கு சொல்லப்படுற பேய்கதைகள், சாபம்னு எல்லாத்தையும் உண்மைன்னு நிரூபிக்க எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. அவை எல்லாமே வெறும் கதைகள் மட்டும்தான். கடைசியா நாம பார்த்த லோச்சன் ராய்ன்ற தளபதி இஸ்லாமுக்கு மாறி படையெடுத்து வந்தது அண்ட் உண்மையாவே அப்படிப்பட்ட ஒரு படையெடுப்பு நடந்திருக்குதான். ஆனா அப்போதான் அந்த கோவில் சிதைக்கப்பட்டுச்சுன்றதுக்கான ஒரு சாலிடான ப்ரூஃப் இப்போ வரைக்குமே கிடைக்கல. ப்ரூஃப் இல்லையே தவிர இப்படி நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றாங்க. Because சில உண்மைகளை சொல்லிதான் ஆகணும். வன்மத்தை கக்கறதா நினைக்க வேணாம். பட் இந்திய அரசர்கள், அது சோழர்களாகட்டும், பாண்டியர்களாகட்டும், களப்பிரர்களாகட்டும், கங்கர்களாகட்டும், சாளுக்கியர்களாகட்டும், எல்லாருமே போர் தொடுத்து ஒரு ஊருக்குள்ள போகும்போது ஊரை கொளுத்துவாங்க, கொள்ளையடிப்பாங்க. பட் கோவிலை மேக்சிமம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. Because அப்ப எல்லாருமே சைவர்கள், வைணவர்களா தான் இருந்தாங்க. ஆனா ஆப்கான்ல இருந்து படையெடுத்து வந்த முகல்ஸ் அப்படி கிடையாது. அவங்க படையெடுத்து வரும்போது பல கோவில்களை நார்த்துல இடிச்சு தரமட்டமாக்கி இருக்காங்க. அதுல சில கோவில்கள் திரும்ப கட்டப்பட்டிருக்கு, சில கோவில்கள் திரும்ப கட்டப்படாமையே கூட போயிருக்கு. அதுல திரும்ப கட்டப்பட்ட கோவில்கள்ல முக்கியமான ஒண்ணுன்னு பார்த்தா குஜராத்ல இருக்க சோமநாதர் ஆலயத்தை சொல்லலாம். அதே மாதிரி இடிக்கப்பட்டதற்கான எடுத்துக்காட்டுன்னு பார்த்தா ஹரியானால இருக்க பீமாதேவி கோவிலை சொல்லலாம். இப்படி நிறையவே கோவில்கள் அவங்களால இடிக்கப்பட்டிருக்குதான். அந்த வரிசையில இந்த கோவிலும் இடிக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பட் அதுதான் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே ஒரு உறுதியான எவிடன்ஸ் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. பட் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பதுகளுக்கு மேல அந்த கோவில்ல ஏதோ ஒண்ணு பெருசா நடந்திருக்கு. அந்த காரணத்தினாலதான் இந்த கோவில் ஆல்மோஸ்ட் இரண்டு நூற்றாண்டு கிட்ட கைவிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த கோவில்ல நடந்த எல்லா பூஜைகளுமே அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கு. அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் இது மறுபடியும் எதேர்ச்சியா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்திலேயே ரொம்ப மோசமான நிலையில இருந்ததா தான் சொல்றாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலோட சிதிலங்களை சரி செய்யக்கூடிய வேலைகள் நடத்தப்பட்டு வருது. ஆனா அதை முழுமையா மறு உருவாக்கம் செய்வதற்கெல்லாம் இனி வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுதான் கோனார்க் சூரிய கோவிலுக்கு சொல்லப்படுற பல்வேறு கதைகளும் அதுக்கு பின்னாடி இருக்க உண்மையான தகவல்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.